அழகிய காட்டின் நடுப்பகுதியில் விலங்குகளின் ராஜ்யம் அமைந்திருந்தது. அங்கு சிங்கம் ராஜாவாகவும் அவனது நம்பிக்கைக்குரிய ஆலோசகர் நரியும் இருந்தனர். ஒரு நாள் ராஜா சிங்கம் அனைத்து விலங்குகளையும் கூட்டமாக அழைத்து, நமது காடு புதிய சவால்களை எதிர்கொள்ளுகிறது. நாம் புதிய தண்ணீர் மூலங்களை கண்டுபிடிக்க வேண்டும் என்று அறிவித்தான். இந்த அறிவிப்பை கேட்டதும் தன்னம்பிக்கையுள்ள யானை, சுறுசுறுப்பான குரங்கு மற்றும் புத்திசாலி மான்கள் முன்வந்து, நாங்கள் இந்த பயணத்தை மேற்கொள்ள விரும்புகிறோம் என்றனர். ராஜா அவர்களை ஆசீர்வதித்து, உங்களின் துணிச்சலுக்கு நன்றி. நீங்கள் வெற்றியுடன் திரும்புவீர்கள் என்று கூறி அனுப்பினான். பயணத்தின் போது அவர்கள் அடர்ந்த காடுகள், உயர்ந்த மலைகள் மற்றும் ஆழ்ந்த ஆறுகளை கடந்து சென்றனர். ஒரு நாள் அவர்கள் ஒரு விசித்திரமான குகையை கண்டுபிடித்தனர். அந்த குகையின் உள்ளே பளபளப்பான நீரூற்று ஓடிக்கொண்டிருந்தது. ஆனால் குகையின் வாயிலில் ஒரு பெரிய பாம்பு காவலாக இருந்தது. யானை தன்னுடைய துதிக்கையால் பாம்பை அசைக்க முயன்றது, ஆனால் தோல்வியடைந்தது. குரங்கு தனது வாலால் பாம்பை தாண்ட முயன்றது, ஆனால் முடியவில்லை. அப்போது புத்திசாலி மான் பாம்புடன் பேச, பாம்பு கூறியது, நீங்கள் ஒற்றுமையுடன் செயல்பட்டால் மட்டுமே இந்த நீரூற்றை பயன்படுத்தலாம். அதைக் கேட்டதும் யானை, குரங்கு மற்றும் மான் அனைவரும் மகிழ்ச்சியில் பாம்பின் நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டனர். பாம்பு மகிழ்ச்சியுடன், இப்போது நீரூற்றை பயன்படுத்தலாம் என்று கூறி அவர்களை அனுமதித்தது. அவர்கள் தண்ணீர் எடுத்துக்கொண்டு காட்டிற்கு திரும்பி ராஜாவிடம் செய்தியை தெரிவித்தனர். ராஜா அவர்களின் ஒற்றுமையையும் துணிச்சலையும் பாராட்டி, நமது காடு உங்களின் செயலால் மீண்டும் செழிக்கிறது என்று பாராட்டினான். இந்த கதையின் மூலம் ஒற்றுமை மற்றும் துணிச்சலால் எந்த சவாலையும் சமாளிக்க முடியும் என்பதை நமக்கு உணர்த்துகிறது.